வணக்கம். இந்த நியூ இயர் அதுமா சில விஷயங்கள கேட்கலன்னா எனக்கு அப்படியே நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்குது. இப்போ நம்ம பேசாமல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு பார்த்தோன்னு வைங்களேன், மனுஷன் அண்டாதவ, திமிரு பிடிச்சவ, பேசணுன்னா வாயாடி, ஓட்ட வாயி, சிரிச்சா பல்ல பல்ல காட்டுறா வலியறா, சிரிக்கலையா சிறுமூஞ்சி, அழுதா அழுமூஞ்சி, அழுவலையா கல் நெஞ்சக்காரி. எனக்கு புரியல. அப்புறம் இன்னொன்று, அது எப்படி போகணும், எங்கே போகணும், ஏன் போகணுங்கிறதெல்லாம் நம்ம விருப்பம். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு நடந்து போகணுன்னு வைங்களேன், ஏன் நடந்து போகிற? சரி ஓகே, நம்ம அக்கறையில் கேட்குறாங்க போலன்ட்டு ஒரு சைக்கிளில் போனோன்னா, ஏன் சைக்கிளில் போகிற, உங்ககிட்ட என்ன காசா இல்லை? சரி, ரொம்ப அக்கறையில் கேட்குறாங்கன்ட்டு ஒரு பழைய வண்டியை வாங்கி ஏதோ தத்தி தவறி தரையோட கிடக்கிற நம்ம வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டோன்னு வைங்களேன், ஏன் புது வண்டி வாங்கினா என்ன? இல்லை எனக்கு புரியவே இல்லை, நீ வாங்கி தர போறியா? நான் எப்படி ஓட்டினா உனக்கு என்ன? புது வண்டியில் போனால் தான் போகணுமா? இந்த வண்டியில் போனால் போக முடியாதா? அப்புறம் வண்டி வாங்கிட்டோம்னா அடுத்தது சொல்லுவாங்க, ஏன் கார் வாங்கினா என்ன? நல்லா நாக்கு வரைக்கும் வருது, வாயில் இல்லை, நாக்கு நுனிக்கே வந்துருச்சு, ஒன்றும் சொல்ல முடியலை. நியூ இயர் அதுமா எல்லாருக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள்.